Like. Okay Jack. My name வணக்கம் ஐயா. என்னப்பா தம்பி உனக்கு என்னப்பா தெரியணும் சொல்லுப்பா. விடுங்க, பிளாக் அடிங்க அந்த. உங்க அம்மாட்ட போய் கேளுடா. லவ், உங்க அம்மாட்ட போய் கேளு. சாப்பிட்டாச்சா? நீங்க சாப்பிட்டாச்சா? நான் ஒர்க்கு தாங்க சிங்காநல்லூர். ஓகே ஓகே, உக்கடத்துலேருந்து சிங்காநல்லூர் போயாச்சா மணி? வலையொலி வலையொலியில் வாருங்கள் புரட்சி கலைஞர் சகோதரரே வணக்கம். பவி ஒரு ஸ்பேனர் கொடுங்க எனக்கு. அதுதானே தெரியல ஜாக். ஜாக் எனக்கு அதுதானே தெரியல ஜாக். புரிய மாட்டேங்குது. மணி ப்ரோ சாப்பிட்டாச்சா கேட்குறாங்க வினு. இசையின் சூரரே வணக்கம். அந்த ஸ்பேனர் கொடுக்கறதானே தெரிய மாட்டேங்குது. இருங்க ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்க. அப்படியா? போன யார் பெத்தது? லவ், உன்னை யார் பெத்தாங்க? அனாதையா இருந்தா இப்படிதான் பேசுவியா? உங்களெல்லாம் பெத்தாங்களா இல்லை வேற எதுவும் என்ன சொல்றாங்க? என் வீடியோ பார் பார்த்திருக்காளா? சாப்பிட்டாச்சண்ணா? ஹாஸ்டல் ஹாஸ்டல்ல என்ன பண்றடா நீ? கேட்கறக்கு நான் கேட்கறக்கு நீ பதில் சொல்ற. ஹாஸ்டல்ல என்ன பண்ணிட்டு இருக்க? சரி விடுங்க, சீக்கிரமா கத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் பேனர் எனக்கு தான் கொடுக்கணும் சரிங்களா? Okay jack. Jack உங்களுக்கு இல்லாமையா ஜாக்? என்ன பண்ண சொல்றீங்க அக்கா? வாழ்க்கை பூரா அழுகையா தானே இருக்கு. அழுகை வந்தாலும் சிரிச்சுட்டே இருப்பா, அழுக போயிரும். விருப்பம் இருந்தா சொல்லுங்க அக்கா, இல்லைன்னா விடுங்க சாரி. எனக்கு விருப்பம் இல்லைப்பா. நீ கரெக்டாக பேசு, நான் சொல்கிறேன். ஐயையோ இந்த நேரம் வினு அண்ணா இல்லை போயிட்டாரே, இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்க சொல்லுங்க. மணி ப்ரோ உங்க இன்ஸ்டா ஐடி சொல்லுங்க.
சியான் மணி. ஜாக் வந்துட்டார். வினு ப்ரோ, வினு ப்ரோ வந்துட்டார். ஆட் அதை கொடுத்ததும் ஆட் கொடுத்து ஸ்பேனர் கொடுங்க வரும். இப்போ நான் லைவ் போயிட்டுருக்குது. அது எந்த பக்கத்து இந்த கம்யூனிட்டி மா மாடிட்ரேஷன் இருக்குது, அதை டச் பண்ணணுமா? எஸ்கே கம்யூனிட்டி மாடிட்ரேஷன் இருக்குது, அதை டச் பண்ணணுமா? மணி ப்ரோ சொல்லாதீங்க, அப்புறம் உங்களையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடுவார். வேண்டாம் வேண்டாம். எஸ்கே ப்ரோ சொல்லுங்கள், அந்த கம்யூனிட்டி இருக்குது அதை டச் பண்ணணுமா? நீங்கள் எப்படியும் ஒன்று ஒன்றா சொன்னீங்கன்னா கூட நான் டச் பண்ணிடுவேன். எந்த ஐடி ஸ்பேனர் தரணுமோ அந்த ஐடியை டச் செய்யுங்க. கொடியோடதா? கொடியோட டச் பண்ணணுமா இப்போது? என் சேனல் சப்ஸ்கிரைப் கமெண்ட் போடுங்க. செல்வா என்னது சிவ சிவலிங்கமா? சிவலிங்கம், நீங்கள் எனக்கு கமெண்ட் போடுங்க என்னோட வீடியோக்கு, அப்போ தான் நான் உங்களுக்கு பண்ண முடியும். ஆட் மா.